ஹாய் ஆல், இது ஜெனியின் உலகம். இன்னைக்கு சண்டே காலையில் மழையாக தான் இருந்துச்சு. மழை அப்படின்னா ரொம்ப பெய்யலை, லைட்டாக அப்படியே தூறல் மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நைட் ஃபுல்லாக இதே மாதிரி தான் தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது இந்த இன்னைக்கு சண்டே. காலையில் மாவு இல்லை, அதனால் காலையிலேயே சாதம் வடிக்கலான்னு சொல்லி நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, இந்த கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்துட்டு ரொம்ப குளிராக தான் இருக்குது. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளார போய் சமைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி எல்லா பாத்திரமுமே நான் வந்து கையிலேயே வாஷ் பண்ணி விளக்கி போட்டுட்டேன். ஏன் அப்படின்னா டிஷ்வாஷரில் வந்து அந்த லிக்விட் தீர்ந்து போச்சு என்னது. அது வர வரைக்கும் நம்ம கையில் தான் விளக்கி ஆகணும். இன்றைக்கி அவரைக்கொட்டை ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சாதம் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம நேற்று நான் வந்து கடைக்கு போய் கிறிஸ்மஸ்க்கு சாரீஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். அதை என்னன்னு சொல்லி நம்ம அப்படியே கொஞ்சம் பார்த்துடலாம். இந்த சாரீ வந்து ஒவ்வொரு சாரியும் எல்லா சாரியுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு சாரியும் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு தௌசண்ட்க்கு மேலே தான். ஒரு சில சாரீஸ் வந்து thousand four fifty five hundred அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த சாரீ வந்து தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி. ஆனால் நல்லா இருந்துச்சு. சரின்னு எடுத்துகிட்டு வந்தேன். இது எனக்கு மட்டும் இல்லை, இந்த சாரீஸ் எல்லாம் எங்கள் அத்தைக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எனக்கு மூணு பேர்த்துக்கும் சேர்த்து தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி, இப்போ எடுத்துட்ட எடுத்தம்மா தான் ஒரு ரெண்டு மூணு வாரம் இருக்குது. டைலர்கிட்ட கொடுத்து ப்ளவுஸ்லாம் தைக்க தைக்கணும், அது கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, அதனால தான் போய் சாரீஸ் எடுத்துகிட்டு வந்தேன். என் பையனுக்கும் இன்றைக்கி தான் போய் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தான் அவனும். நேற்று சாட்டர்டே. இந்த சாரீஸ் எல்லாமே நான் எங்கே எடுத்தேன் அப்படின்னா டிஎல் ஃபேப்ரிக்ஸ் இளம்பிள்ளையில் தான் நான் எடுத்தேன். இந்த சாரியும் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். இந்த தேன் கலர் சாரீ கொஞ்சம் லைன்ஸ் வர மாதிரி இருந்துச்சு. சரி, பார்க்க நல்லா இருந்துச்சு. எங்கள் அம்மா எங்கள் அத்தை எல்லாருமே வந்து அவங்களுக்கு உறுத்தக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும், அந்த மாதிரி சாரீஸ் தான் கட்டுவாங்க. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி எடுத்தேன். இது வந்து எனக்கு வந்து எடுத்தது ஸ்கூலுக்கு கட்டிட்டு போகலான்னு சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த சாரீ. கொஞ்சம் நல்லா கான்ட்ராஸ்டாக கலர் காம்பினேஷன் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி. அதனால் இதை எடுத்தேன் நான் சிக்ஸ் ஃபிஃப்டின்னு. எனக்கு வந்து சாரீஸில் அதிகமாக அமௌண்ட்டு போட மனசே வராது. Five hundred, six hundred, hun thousand இந்த மாதிரி தான் நான் வந்து எடுப்பேன்.
ரொம்ப காஸ்ட்லியாக த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட்க்கு நான் ரொம்ப அப்படி எடுக்க மாட்டேன். என் பையன் ஃபங்க்ஷனுக்கு எடுத்தது, புது நன்மைக்கு எடுத்தது நான் த்ரீ தௌசண்ட்க்கு. அதுக்கப்புறம் நான் எந்த சாரியுமே த்ரீ தௌசண்ட்க்கெலாம் நான் எடுக்கவே மாட்டேன். இதுவும் அப்படி தான், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன் இந்த சாரீ. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்டர் வச்ச மாதிரி இருந்துச்சு, சாஃப்டாகவும் இருந்துச்சு நமக்கு கட்டுறதுக்கு. முன்ன மாதிரிலாம் இப்போ மொட மொடன்லாம் நம்மளால் கட்ட முடியறதில்ல. கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் பரவாயில்லன்னு பார்க்கலான்னு தோணுச்சு எனக்கு. அடுத்து இந்த சாரீ வந்து பிளைன் சாரீ, ஃபுல்லாகவே பிளைனாகவே தான் இருக்கும் இந்த சாரீ ஃபுல்லாக. ஃபோர் ஃபிஃப்டி தான் இது. ப்ளவுஸ் வந்து தனியாக கான்ட்ராஸ்டாக கொடுத்துருவாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. இந்த கலர் வந்து நல்லா இருந்துச்சு, ராமர் ப்ளூ கலரு. அதனால் நான் இந்த சாரீ வந்து எடுத்தேன். அடுத்து இருக்கிற ஒரு சாரீ நம்ம இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இந்த சாரீ ப்ரௌனா, ப்ரௌன் கலர்னு நினைக்கிறேன் இது. இந்த சாரியும் வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான். இந்த மாதிரி ஒரே அப்படின்னா எந்த ஒரு டிசைனும் இல்லாமல் இருக்கிற சாரீஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டியில் தான் கொடுத்தாங்க. அதுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸு. இந்த கலர் ப்ளவுஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து நான் அந்த கலர் சூஸ் பண்ணேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் அப்படின்னா பார்டரில் எதுலேயுமே வந்து இது இல்லை, சும்மா எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி இல்லை, அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் மாதிரி குட்டி குட்டியாக அந்த குட்டி ஸ்டோன் ஒட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒட்டியிருந்தாங்க இந்த சாரியில். பார்க்க நல்லா இருந்துச்சு இந்த கலரு. அதனால் வந்து நான் இந்த கலர் எடுத்தேன். அடுத்து இது வந்து பிளைனாக பேபி பிங்க் கலரில் இருந்துச்சு. இது செவன் ஃபிஃப்டி. இந்த பேபி பிங்க் கலரில் இருக்க சாரீ வந்து செவன் ஃபிஃப்டி. இது வந்து இந்த cotton, linen cotton, linen cotton அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. லைட் கலர்ஸ் எடுத்துடலாம். இந்த தடவை நான் எடுத்தது எல்லாமே லைட் கலர்ஸ் தான். மோஸ்ட்லி சாரீ வந்து ரொம்ப இதாக நான் எடுக்க மாட்டேன். போவேன், பார்த்து பிடிச்சிச்சின்னா நான் பாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுக்கோசரம் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். இந்த சாரீ வந்து அதே மாதிரி என்னமோ டசர் சில்காக என்னமோ சொன்னாங்க. இதுவும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடோ எயிட் ஃபிஃப்டியோ தான். இதுவும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் பார்டர் வச்சு சாரீ வந்து சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம கட்டுறதுக்கு வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் எடுத்தேன். சாரீஸ் எல்லாம் அவ்வளோதான். இதில் தான் நானே, எங்கள் அத்தை, எங்கள் அம்மா எல்லாரும் அவங்கவுங்களுக்கு எது பிடிக்குதோ நாங்கள் அதை எடுத்துக்குவோம். அம்மாவுக்கு தனியாக ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருவேன், எங்கள் அத்தைக்கு தனியாக கொடுத்துருவோம் தைக்க. அவங்க செலக்ட் பண்ணிட்ட வாட்டி மீதி இருக்கிற சாரீ எல்லாம் நமக்கு தான். அப்படியே போய் எல்லாத்தையும் ஓட்டுக்காக தைக்க கொடுத்துட்டு வந்துட வேண்டியது தான். அவ்வளோதான். சாரீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து இந்த அவரைக்கொட்டை ரசம் வந்து நான் எப்படி வச்சேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அவரைக்கொட்டை ரசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அவரைக்கொட்டை ரசம் வந்து நம்ம எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் கடலெண்ணெய் தான் இன்றைக்கி சேர்த்துக்கிட்டேன் அவரைக்கொட்டை ரசத்துக்கு. எங்கள் சைடில் வந்து அவரைக்கொட்டை குழம்பு, அந்த சலவரைச்ச குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, தேங்காய்லாம் போட்டு கறி குழம்பு மாதிரி வைப்பாங்க. இந்த மாதிரியும் வைப்பாங்க, ரசம் மாதிரியும். இது வந்து வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு அது கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு, இது வந்து ரொம்ப டீப்பாக வர வணக்கணும், ரொம்ப அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம ரசத்துக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். வெங்காயம் பூண்டு தக்காளியும் அதே மாதிரி ரெண்டு தக்காளி நான் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், ரசப்பொடி, சாம்பார் பொடி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் போட்டுட்டு வரமிளகா எடுத்துக்கலாம். பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, அதனால் நான் வந்து வரமிளகா எடுத்துக்கிட்டேன்.
அடுத்து பெருங்காயத்தூள்.
அப்படியே தூவி விட்டுட்டு நல்லா இதை கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி வணக்கி விட்டுட்டு புளி கரைச்சி ஊற்றிக்கணும். ஏன்னா இது வந்து புளி ரசம் மாதிரி இருக்காது, அவரைக்கொட்டை ரசம் கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும், ரசம் மாதிரி தான் இருக்கும். அதனால் புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு உப்பும் நம்ம போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அதை கொதிச்சு கொதிக்கணும். இது வந்து நல்லா கொதிக்கணும். இந்த த இந்த இப்போ நம்ம எல்லாம் கலந்தது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொதி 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 விட்டுறணும். கொதி விட்டுட்டு அவரைக்கொட்டையை எடுத்து, இது வந்து வேவிச்சு வச்ச வேக வச்ச அவரைக்கொட்டை, பச்சை அவரைக்கொட்டை வந்து வேக வச்சது. அதை நல்லா வேக வச்சதை தண்ணி இருத்து வச்சுட்டேன். வேக வைக்கும் போதே நம்ம மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு தான் நான் வேக வச்சுருந்தேன். அந்த தண்ணியை இருத்தரலாம், ஏன்னா அவரைக்கொட்டையில் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். அதனால அந்த வேக வச்ச தண்ணியை நான் இருத்துட்டேன். இருத்துட்டு அவரைக்கொட்டையை மட்டும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி இலை போட்டு நல்லா கலந்துட்டு இது நல்லா கொதிச்சு வந்த உடனே இறக்கிடலாம். ஏற்கனவே நான் தக்காளியோட சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி வந்து கொர கொரன்னு அரைச்சேன். இப்போ சாதாரணமாக ரசத்துக்கு கொத்தமல்லி தூவுவோம்ல, அந்த மாதிரி கொத்தமல்லி தூவிட்டு நம்ம இந்த மாதிரி கொதி வந்த உடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், அவரைக்கொட்டை ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு அடுத்து என்னன்னா, இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் மீன் வாங்கி பெசரி வச்சுருந்தேன். நேற்று வந்து நாங்கள் சேலம் போனோமா, அதனால் சேலம் லஞ்ச் வந்து சேலத்துலேயே சாப்பிட்டுக்கிட்டோம். அதனால் என்னால் மீன் பொரிக்க முடியல. நைட்டு வந்து நைட்டு நேற்று நைட்டு என்ன செஞ்சேன் நான், சேமியா உப்புமா செஞ்சேன். மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, அதனால் சேமியா செஞ்சு நைட் சாப்பிட்டோம். இன்னைக்கு காலையில் சரி இந்த மீனெல்லாம் பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் பொரிச்சிட்ருக்கிறேன். சண்டே ஆனாவே எங்கள் மாமியார் எங்கள் அத்தை வந்து சிக்கன் குழம்பு, அவங்க சூப்பராக சிக்கன் குழம்பு வைப்பாங்க. சிக்கன் குழம்பு செஞ்சு கொடுத்து விட்டுருவாங்க. எங்கள் அத்தையோடைய சிக்கன் குழம்புக்கு என் பசங்க எல்லாருமே வந்து அடிமைன்னு சொல்லலாம்.
அவ்வளோ அழ நல்லா இருக்கும் சிக்கன் குழம்புன்னு சொல்லிட்டு என் பையன் காத்துக்கிட்டே இருப்பான். எப்போ கூப்பிடுவாங்க, சிக்கன் குழம்பு முடிச்சாச்சு வந்து எடுத்துகிட்டு போன்னு மேல் வீட்டிலேருந்து, என்ன இன்னும் வரல இன்னும் வரல அப்படின்னு கேட்டுட்ருப்பான். அப்புறம் ஃபோன் பண்ண உடனே அலன் வந்து குழம்பு எடுத்துகிட்டு போன்னு சொன்னால் போதும் ஓடிடுவான். போயிட்டு சிக்கன் குழம்பு எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி அவன் வந்து சிக்கன் குழம்பு மீன் வச்சு சாப்பிட்டான். நாங்களும் சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் அவரைக்கொட்டை ரசம், மீன். என் பையனுக்கு இந்த அவரைக்கொட்டை ரசம் அந்த மாதிரிலாம் இறங்காது. நம்மளும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு சில குழம்பு இதெல்லாம் வந்து நமக்கும் நம்மளும் சாப்பிட மாட்டோம். ஆனால் பெருசானா நம்ம வந்து சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நானும் அவனை நினச்சிக்குவேன். ஒரு காலத்தில் நானும் இந்த மாதிரிலாம் சாப்பிடாம தான் இருந்தேன், இப்போ எல்லாம் சாப்பிட்றேன். அதே மாதிரி உனக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லி நான் அவங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன். நம்ம எதை எதெல்லாம் சாப்பிடாம இருந்தோமோ அதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம், அதுதான் காலம். அவ்வளோதான், எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் வந்து முடிஞ்சிருச்சு.
நம்ம சேனலில் ஸ்கூல் வீடியோஸ், என்னோடய ஸ்கூல் வீடியோஸும் அதுக்கப்புறம் என்னோடய பர்ஸ்னல் டெய்லி ரொட்டீன் வீடியோஸும் நான் போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலோட வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த மாதிரி வீடியோஸ் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அடுத்து வர வீடியோஸில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். அவ்வளோதான், வேறு என்ன? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸையும் பாருங்கள். கமெண்ட்டில் உங்களுடைய என்ன ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா தான் நான் வந்து என்னைய வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். அவ்வளோதான். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜெனியின் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.